நம்ம வெளிநாடுகள்ல வந்து ஒரு காமெடியான திருடன பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா வந்து திருட வந்துட்டு திருடாம அவன் பாக்கெட்ல இருந்த காச வச்சுட்டு போனான். இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து நம்ம வெளிநாடுகள்ல பார்த்துருப்போம். பட் முதல் டைமா இந்தியால, அதுவும் கேரளால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கேரளாவ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்ல வந்து அவங்க எல்லாரும் வந்து வெளியில போயிருக்காங்க. வீடு பூட்டி இருந்திருக்கு. ஸோ, ஒரு நபர் அவர் வந்து திருடுறதுக்காக அந்த வீட்டுக்குள்ள வர்றாரு. ஓகேவா? போகல அந்த வீட்ட விட்டு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சிருக்க பெல் பட்டன தட்டிக்கோங்க. இதே போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள நான் உங்களுக்கு தர்றேன். ஓகே. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருடன் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த வீட்ல ஃப்ரிட்ஜ தொறந்து பார்த்தா அவங்க சமைச்சு வச்சிருக்காங்க. சமைச்சு வச்ச சாப்பாட சாப்பிட்டுட்டு என்ன ஒரு விஷயம்னே தெரியல. அவங்க அந்த வீட்ல உள்ளவங்க காட்டுறாங்க, சமைச்சு வச்ச சாப்பாட வரைக்கும் எடுத்து தின்னுட்டு போயிருக்காங்க பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க.
ചോറ് ചായ മൂന്ന് പേരുണ്ട്. ഒന്ന്, രണ്ട്, മൂന്ന് ഗ്ലാസ്സാണ്. മൂന്ന് കസേര അവിടെ
ஏ இப்படிப்பட்ட ஒரு காமெடியான திருடர்கள் இந்த காலத்துல இருக்காங்களா தெரியல. நம்ம சினிமால பார்ப்போம். திருட போன இடத்துல சாப்பாடு நல்லா இருக்குன்னு எடுத்து சாப்பிடுற திருடர்கள. முதல் டைமா வந்து ரியாலிட்டில நான் இப்ப தான் கேள்விப்படுறேன். இப்ப சாப்பாடு நல்லா இருக்குன்னு எடுத்து வச்சு சாப்பிட்டுருக்கான். இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா காட்டுறாங்க. நான் அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு சைட்ல ஓட விடுறேன். இந்த இப்ப வருது பாருங்க.
അവിടുന്ന് ഒരു കസേരയും കൂടി എടുത്തിട്ടിരുന്നു അവിടെ.
ஓகே. இப்போ இப்போ உங்களுக்கு ஓடி இருக்கும் இந்த வீடியோ இடையில. இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா பார்த்தீங்கன்னா, அந்த தட்டுகள்லாம் பார்த்தீங்களா, உட்காந்து சாப்பிட்டுட்டு நிதானிட்டு போயிருக்கான் அந்த திருடன். ஓகேவா? சாரி அவன் வந்து நான் வந்து சொல்லிட்டேன், அவன் வந்து மாட்டிக்கிட்டான்னு. மாட்டல. நிதானமா திருடி சாப்பிட்டு போயிருக்கான் அவன். அந்த அளவுக்கு ஒரு திருடன் உள்ள வந்து திருடுற வரைக்கி அக்கம் பக்கத்தினரும் வந்து கண்டுக்கல. ஓகேவா? அக்கம் பக்கத்தினருக்கும் சவுண்டு எதுவும் கேட்கல. அவன் அந்த திருடன் வந்து திருட வந்திருக்கான். வந்துட்டு பீரோல எல்லாத்தையுமே வந்து நல்லா தேடி பார்த்துருக்கான். பீரோல எல்லா இடத்துலயும் தேடி பார்க்கும்போது, வந்தவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா, அவன் தேடி வந்த அளவுக்கு அதில வந்து தங்க நகை எதுவுமே இல்ல. பணம் எதுவுமே இல்ல. ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டார் தலைவரு. கடைசியில என்ன செஞ்சிருக்கான்னா, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி எல்லா இடத்துலயும் தேடி, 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 தேடி ரொம்ப இதில தேடியிருக்கான். தேடி கடைசியா அவன் என்ன செஞ்சிருக்கான்னா, கடைசியா ஒரு யோசனை வந்திருக்கு. ஒரு வேளை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் பார்க்குறான். ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் பார்க்கும்போது, அங்க வந்து வெறும் மீன் குழம்பும், சோறு, பால் பாக்கெட்டு இதெல்லாம் இருந்திருக்கு. அவனுக்கு பசி ஆயிருச்சு. என்ன செய்ய? நானும் இதானே எனக்கும் பசிக்கும்ல அப்படிங்கிற அந்த சின்ன பையனோட டயலாக் மாரி, இவன் என்ன பண்ணிட்டான், அந்த மீன் குழம்ப எடுத்து சோறுல போட்டு குழப்பி அடிச்சு, ஆள் நல்லா வயிறு முட்ட சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வந்த வேலைய மறந்துட்டு, அந்த பால் பாக்கெட் எடுத்து டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கான். திரும்ப 2வது ரவுண்டு திரும்ப எடுத்து சாப்பிட்டுட்டு, அ திரும்ப டீ போட்டு குடிச்சிருக்கான். 3 டீ போட்டு குடிச்சிருக்கான் அவன் மொத்தத்தில. அந்த அம்மா அந்த கப்பு எல்லாமே காட்டுது. இந்த இப்ப பாருங்க.
ഒന്ന്, രണ്ട്, മൂന്ന്.
ഗ്ലാസ്സാണ്, മൂന്ന് കസേര, അവിടുന്ന് ഒരു കസേരയും കൂടി എടുത്തിട്ടിരുന്നു അവിടെ.
அந்த அம்மா அந்த கப்பு, பாத்திரம் எல்லாத்தையுமே காட்டுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு தின்னுட்டு, அத அவங்களுக்கு அதாவது தங்க நகை எதுவுமே போகல. வீட்ல இருந்த எந்த பொருளுமே காணாம போகல. தங்க நகை நாங்க எதுவுமே வச்சுட்டு போகல. பட் வச்சுட்டு போயிருந்தா எங்க நிலைமை என்னன்னு யோசிக்காம, அந்த அம்மா என்ன யோசிக்குதுன்னு பாருங்க. இதுல அதான் பெரிய ட்விஸ்ட்டு. தின்னதா தின்னுட்டு போன எல்லாத்தையும் மூடி திரும்ப ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு போயிருக்கலாம்லன்னு அந்த அம்மா சொல்லுது.
ചോറൊക്കെ വെച്ച് റെഡിയാക്കി ഫ്രിഡ്ജിൽ വെച്ചിട്ട് പോയതാണ്. അത് പഞ്ചസാര കോരുന്ന സ്പൂൺ ഇട്ടിട്ടാണ്.
இதுல பெரிய காமெடி என்னன்னா, அந்த திருட வந்தவன விட இந்த அம்மா தான் பெரிய காமெடியா தெரியுது எனக்கு. என்னன்னா, தின்னுட்டு நீ அந்த இத போறதுக்கு உள்ள வச்சிருக்கலாம்ல. கழுவாம
മീൻകറി എന്നാൽ അതൊന്ന് മൂടിയെങ്കിലും വെക്കാനുള്ളൊരു സന്മനസ് അവർ കാണിച്ചില്ല.
அப்படியே வச்சுட்டு போயிட்டியாப்பா அப்படின்னு. தயவுசெய்து திருடர் சார், அடுத்த வாட்டி திருட வந்தீங்கன்னா, சாப்பிடுங்க நல்லா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்த லைட்டா கழுவி வச்சுட்டு போயிருங்க. அதத்தான் அந்த அம்மா சொல்றாங்க. சரியா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, காலையில இவங்க வந்து பதறி அடிச்சு ஓடி வந்து பார்க்கும்போது வீடோட பூட்டெல்லாம் தொறந்திருக்கு. இவங்க எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு நம்ம தான் எதுவும் வச்சுட்டு போலயேன்னு ஜாலியா தான் இருந்திருக்காங்க. ஆ ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ன்ட்டு எதிர்பார்க்கல. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, அந்த கேரளா போலீஸ் வரைக்கும் எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு செத்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்த அந்த திருடன் பண்ணியிருக்கான். என்னன்னா, இது இந்த சினிமால இதுல மட்டும் நடக்கிற இந்த காட்சி இது வந்து. திருடன் வந்தவன் உட்காந்து சாப்பிட்டுட்டு போறது, இல்ல திருடன் வந்தவன் வந்து எதுவுமே இல்ல இந்தா ரூ. 10 வச்சு போல அப்படின்னு சொல்லி பாக்கெட்ல இருந்து ரூ. 10 தூக்கி பீரோல வைக்கிறது. இதெல்லாம் சினிமால தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மொத டைமா வந்து இந்த மாரி விஷயத்த வந்து நேரடியா கேள்விப்படுறோம். அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு அந்த சுத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு என்டர்டெயின்மென்ட்டா இருக்கான்னு அந்த திருடன். அந்த திருடன வந்து இனிமே வந்து கேரளா போலீஸ் வந்து மறக்கவே மாட்டாங்க இந்த மாரி ஒரு திருடன. அந்த வீட்ல உள்ளவங்களும் மறக்க மாட்டாங்க. அடுத்த வாட்டி வந்தா பாத்திரத்தெல்லாம் கழுவி வைத்துவிட்டு போகும்னு ஒரு போர்டு மாட்டி வச்சுருவாங்கன்னு நெனைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் அவங்க பேசுறாங்க. நம்மலாம் வந்து பதறி அடிச்சு தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சே அப்படின்னு நெனைக்கும்போது, இந்த அம்மா என்ன நெனைச்சிருக்கு? கழுவி வச்சுட்டு போயிருக்கலாம்லன்னு நெனைச்சு இந்த அம்மா புலம்புது. ஏன்டா அவன் திருட வந்திருக்கான், திருடாம வேற எதுவும் எடுத்துட்டு போகாம, வீட்ல இருந்த ஒரு டிவி கீவி எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? எதையும் எடுத்துட்டு போகாம தின்னுட்டு மட்டும் போயிருக்கானேன்னு சந்தோஷப்படாம, பாத்திரத்த கழுவி வச்சுட்டு போல, இப்படி உழப்பி அடிச்சுட்டு போட்டு போயிட்டானேன்னு அந்த அம்மா வருத்தப்படுது. இதுல அந்த திருடன நினைச்சு சிரிக்கிறதா? இந்த அம்மாவ நினைச்சு சிரிக்கிறதான்னு இந்த நியூஸ்ல எனக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ இந்த வீடியோ நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.